பக்த கோடிகள் அனைவருக்கும் முதற்கண் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு முருகனடியார் சேனலில் புதிய தொகுப்பாக சீதா கல்யாணம் என்ற தொகுப்பை திரு கிருஷ்ணபிரேமி அண்ணா அவர்களின் அருளுடன் உங்களுக்கு வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். முருகனடியார்கள் Srinivasan Viswanath. Welcome to all devotion viewers of Muruganadiar channel YouTube. I am going to present a new playlist of Sita Kalyanam with Sri Krishnapremi Anna discourses, devotional discourses. Thank you very much for supporting on this. Thank you very much. Vetrivel Murugan கரோகரா, வள்ளிமலான கரோகரா, கச்சியம்பதி சண்முகனார் கரோகரா. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே.
யாரை அழைக்கிறது, யாரை அழைச்சுன்னு வரலாமான்னு கேட்கணும். ஸ்வகிருகே கோ விசாரோஸ்தி யதா ராஜ்யம் இதந்தவ, இது உங்களுடைய ராஜ்யம், உங்களுடைய கிரகம் என்று அழகா பேசினான் ஜனகன். அஷ்டாதச வாத்தியங்கள் முழங்க சோபன திரவியங்களோட கூட கனகமயமான ரதத்துல தசரதர் முன்னாடி போக, நான்கு மாப்பிள்ளைகளும் தனித்தனி ரதங்கள்ல வர, கௌசல்யே முதலிய ராணிகள் மூடு பல்லாக்கள வர, சகல ஜனங்களுமாக வரவேற்க கல்யாண மண்டபத்துக்கு வந்ததும் தசரதன் மணித்தேங்காய் கொடுத்து வேத கோஷத்தோட வரவேற்றதும் அவரவர்கள் அவரவர்களுக்கு உரிய ஸ்தானங்களிலே அமர்கிறார். பெரிய பிரமுகர்கள், ராஜாதி ராஜாக்கள்லாம் உட்கார்ந்திருக்கிறார்கள். ரெண்டு சம்பந்திகளும் உட்கார்ந்திருக்கிறார்கள். மகர்ஷிகள்லாம் பிரம்மர்ஷிகளான வசிஷ்ட சதானந்தாதிகள்லாம் அமர்ந்திருக்கிறார். விஸ்வாமித்ராதிகள்லாம் ரிஷிகள்லாம் உட்கார்ந்திருக்கிறார்கள். விவாகத்துக்கு வேண்டிய சம்பாரங்கள்லாம் அங்க வைக்கப்பட்டிருக்கு. எல்லாம் சுவர்ணமயமா இருக்கா. பாலிக்கேன்னு பண்ணுவாள். இந்த பாலிகை முதற்கொண்டு பல்லா முதற்கொண்டு பானைகள்லாம் சுவர்ணத்தால பண்ணிருக்குன்னா தர்பம் சமித்து இதுல தான் சுவர்ணமா பண்ண முடியல, அவ்வளவு சுவர்ணமாக பண்ணிருக்கு, ஜொலிக்கிறது அப்படியே. வசிஷ்டர் சந்தோஷமா விவாகம் பண்ணி வைக்கிறார். பூர்வாங்கமான பிரதிசர பந்தம், புண்ணியாக வாசனம் முதலிய காரியங்கள்லாம் முடிஞ்ச பிறகு சீதைய கல்யாண வேஷத்தோட அழைச்சுன்னு வரும்படியாக சொல்ல நான்கு பெண்களையுமே தான் அழைச்சுன்னு வரா. சீத பிரதானம் மகாலட்சுமியான சீதையை வர்ணிக்கிறார் வால்மீகி பகவான். தத சீதாம் சமானீய சர்வாபரண பூஷிதாம் வித்யுத் பிரபாம் விசாலாட்சீம் ஸ்னிக்த குஞ்சிதமூர்தஜாகாம் ஹம்சாங்கிதேன க்ஷௌமேன கிஞ்சித் பீதேன சம்வ்ருதாம் சமக்ஷமக்னே சம்ஸ்தாப்ய ராகவாபிமுகே ததா அப்ரணே ஜனகோ ராஜா கௌசல்யானந்தவர்தனோ. தத சீதாம் சமானியே, சீதையை அழைச்சு கொண்டு வராள். வித்யுத் பிரபாம், மின்னல் கொடி போல இருக்கிறாளாம் தேவி. ஹிரண்யவர்ணாம் ஹரிணீம் சுவர்ண ரஜதஸ்ரஜாம் என்றுதானே சொல்றோம். சுவர்ண காந்தி தான் அவளுடைய திருமேனி அழகு.
வித்யுத் பிரபாம் விஷாலாட்சீம் ஸ்னிக்த குஞ்சித மூர்தஜாம். மங்கள ஸ்நானம் பண்ணி வகுடி எடுத்து பின்னிவிடப்பட்ட பின்னல் ஸ்னிக்த குஞ்சித மூர்தஜாம். அவள் சொன்னாலே மைவண்ணன் அருங்குஞ்சின்னு வால்மீகி இவளுக்கு சொல்றார். ஸ்னிக்த குஞ்சித மூர்தஜாம், சுருண்ட சுகந்தமான சுவாபாவிகமான கருமையோடு கூடியதான கேசம். வகுடி எடுத்து வாரி சூரிய பிரபே சந்திர பிரபே கல்கி துழா நெத்தி பட்டம் சுட்டி பதைக்கம் தலைநாகர் ஜடகுஞ்சம் புஷ்ப வங்கி இவைகள்லாம் போட்டு ஜடை அலங்காரங்கள் பண்ணி காதுகள்ல குண்டலம் மின்ன மூகுல மூகுத்தி புல்லாக்கு விசாலாட்சி நீண்ட கண்கள் பிரசன்னமான முகம் பூர்ணச்சந்திரனை போல உருண்டையான முகம் சந்திர சகோதரி நெற்றியில திலகம் கண்ணுக்கு மைதீட்டி கண்ணத்துல திருஷ்டி பட்டு போச்சு பவழம் போன்ற உதடு முத்து போன்ற வரிசை பற்கள் குழைகின்ற கண்ணம் சிரிச்ச முகம் கழுத்துல கல்லடிகை ஹாரம் பதக்கம் முத்து சரம் மாங்கா மாலை நெக்லஸ் சர்வாபரண பூ பொட்டில ஆபரணம் இல்லையா இன்மே சர்வாபரண பூஷிதாகாம் தோள்கள்ல நாகோத்து கைகள்ல கங்கணம் விரல்ல மோதிரங்கள் இடுப்புல ஒட்டியானம் மேகலை கால்கள்ல சரண நூபுரம் பாதசரம் கொலுசு மெட்டி போட போறா. ஹம்சகதியில நடந்து வராளாம் பிராட்டி. தோழிகள்லாம் கைய பிடிச்சு அழைச்சண்டு வரா. குழந்தை சீதை ராமனுடைய ராமன் மட்டும் குழந்தை இல்லையா, ராமனுடைய எதிரில் கொண்டு நிறுத்தி வச்சதை ராமன் சொக்கி விடுவான் அப்படின்னு நினைக்கிறான் ஜனக மகாராஜ். ராமர்கிட்ட தான் சொக்கிட்டோமே நினைச்சுட்டு சொக்கிடுவான்னு நினைக்கிறான். ராமர் கிட்ட கொண்டு நிறுத்தியாச்சு. ராமர் கம்பீரமா அழுத்தமா நிற்கிறாரா. ரமா முகுந்தம் நிரபேட்சம் ஈப்சிதம். இவர் பெருமையா அவருக்கு நிரபேட்சனாட்டம் நிற்கிறது. அதாவது ஹிருதயத்துல அபேட்சை உண்டு, வெளில காட்டிக்க கூடாது. அதனால ரமா முகுந்தம் நிரபேட்சம் ஈப்சிதம் கம்பீரமா நிற்கிறார். தலை குனிஞ்சு நிற்கிறாள் பிராட்டி. எதில் கொண்டு நிறுத்தி விட்டான். நிறுத்தி விட்டால் ஜனகன் நினைக்கிறான், பொண்ணு பார்த்துதானே கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லுவா எல்லாரும், பொண்ணு கொண்டு நிறுத்தியும் பார்க்க மாட்டேங்கிறானே மாப்பிள்ளை என்று நினைச்சு மாப்பிள்ளை கிட்ட முதல் முதல் பொண்ணை பரிச்சயம் பண்றா. இயம் சீதா மம சுதா சகதர்மச்சரீதவே. எடுத்த எடுப்புல என் பொண்ணாக்கும் அப்படின்னு சொல்றதுக்கு தைரியம் வரல. ஏன்னா ராமனாக்கும் ஜாக்கிரதையா பேசணும். ஏன்னா உன் பொண்ணு ஏது அயோனிஜயா பூமியிலிருந்து ஆவிர்பவிச்சவள் தானே என்று கேட்டுட போறானோ என்று நினைச்சவள் இயம் சீதா. மேலும் ஜெகன்மாதாவை என்னுடைய பொண்ணுன்னு எப்படி சொல்ல முடியும்? அதனால இவள் ஜெகன்மாதான்னு சொல்லிட்டா கல்யாணம் எப்படி பண்ணி கொடுக்க முடியும்? இயம் சீதா. சீதான்னு சொல்லும் போதே அவளுடைய அப்ராகிருத திவ்ய மங்கள விக்கிரகம் அப்படிங்கிறது நிரூபணம் ஆறுது. பூமியிலிருந்து ஆவிர்பவிச்சவள், ஒரு மாதிரி கர்ப்பத்துல பத்து மாசம் இருந்து வந்தவள் இல்லை சீதான்னா அதான் அர்த்தம். அதை சொல்ற இயம் சீதா அழகுல சிறந்தவர், அப்ராகிருத திவ்யமங்கல விக்கிரகம் எதுவனாலும் இருக்கட்டும், எனக்கு நல்ல குலம் வேணும் அப்படின்னு நினைப்பனோன்னு தோணுதும் ஜனக வம்சம்னு சொல்றதுக்கு ஒரு ஆதாரம் அவருக்கு கிடைச்சதாம். ஆகாசவாணி அன்றைக்கு சீரை கிடைச்ச அன்னைக்கு தர்மேன தனயா தவே, ஹே ஜனகா, இந்த குழந்தை உன்னுடைய பெண் அப்படின்னு அசிரித வாக்கு சொன்னது நினைவு வர அந்த தைரியத்துல சொல்றார், மாமா சூதா, இவள் என்னுடைய பெண். சக தர்மச்சரீதமா, உன்னுடைய பெண்ணா இருக்கட்டும் அல்லது குணமுடையவளா இருக்கட்டும் குலமுடையவளா இருக்கட்டும், என்னுடைய தர்மத்துக்கு அனுசரணையா இருப்பலா. சக தர்மச்சரீதவே, உனக்கு சகதர்மினியா இருப்பள். ராமனுக்கு என்ன தர்மம்? நார் தோஷோ யத்யபி தஸ்ய ஸ்யாத் சதாமேஜதகர்ஹிதம் மித்ரபாவேன சம்பிராப்தம் நத்தியஜேயம் கதஞ்சனே என்று, குற்றம் இருந்தாலும் சிநேகிதன்னு வந்துட்டானால் கைவிட மாட்டேன். இவள் சுபாவம் என்ன அப்படின்னா, குற்றம் இருந்தாலும் அப்படின்னு என்ன, அநேகமா குற்றம் எல்லார்ட்டையும் இருக்கும், குணமும் இருக்கும். குணமோ தோஷமோ எதுவுமே பார்க்க வேண்டாம். பாபானாம் வா சுபானாம் வா வதார்கானாம் பிளவங்கமா காரியம் கருணமாரியேன நகச்சின்ன அபராத்தியதி. யாரும் அபராதம் பண்ணவாளா பண்ணாதவர்களா பார்த்து அனுகிரகம் பண்ணுனா நமக்கு அனுகிரகம் பண்ற வாய்ப்பே கிடைக்காது. அபராதியா பார்த்து அனுகிரகம் பண்றதா நமக்கு பெருமை அப்படின்னு சொல்லக்கூடியவளா. மேலும் அவருடைய ஈர பார்வையில அபராதியே கிடையாதான் உலகத்துல. அத்தகைய ஒருவள் அப்படிங்கிறத காட்டு. சக தர்மச்சரீதவேகே பிரதீட்ச சைனாம் பத்ரந்தேகே பாணி கிருஹீஸ்வ பாணினா. இவ்வளவு சொல்லியும் கூட கையை நீட்டணுமோ இல்லையா பெருமாள், அது நீட்டுற கை இல்லையா? சரியா, அதுதான் நீட்டலைன்னா இவ்வளவு பற்றுன்னு கையை நீட்டினா தேவலைன்னால் அவ்வளவு தைரியம் வரலையா? அதுக்கு வேற அனுரூப ரூபாம்னு பிறந்து வரணும். சுத்வா குணான் புவன சுந்தர சண்வதாந்தேன். இவள் நீட்டவோ அவன் நீட்டவோ இப்ப முடியாது, இந்த அவதாரத்துல முடியாது. பெரியவாளையே பார்த்து நிற்கிற அவதாரம் அது. வசுதேவருக்கும் சொல்லாத சொல்லாம ஓடுற அவதாரம் அது. பீஷ்மகருக்கும் தெரியாம எழுதுற அவதாரம் அது. ஏன்னா ரசம், குற்றம் சொல்லல, இது தர்மம். அதனால பெரியவாளை அப்பொழுது எங்க அப்பா என்ன சொல்றாங்க, அம்மா என்ன சொல்றான்னு கேட்டுண்டா பண்ணிக்கிறார். அப்படி கொண்டு நிறுத்தியும் கூட பேசாம நிற்கிறார். உடனே பாணி கிரகணம் பண்ணி வைக்கிறார். பாணி கிருஹீஸ்வ பாணினா, மரகதமணி ஸ்தம்பம் போன்ற ராமருடைய திருக்கரத்தை எடுத்து கனக கொடி போல கனக லதை போன்ற சீதாதேவனுடைய திருக்கரத்தை பற்றி பூட்டி விடுறாராம். பாணி கிருஹீஸ்வ பாணினா, நீலவர்ணமான திருக்கரத்தினுடைய இடையில தங்கரேக்கில் உள்ள அந்த திருக்கரங்களுடைய விரல்கள் கோத்துக்கும் பொழுதோ கண்ணை பிரிக்கிறது. திருஷ்டி பட்டுடுமோ நினைச்சிருந்தான் ராஜா. புறத்தியார் திருஷ்டியிலே தன் திருஷ்டியே பட்டுடுமோ நினைச்சதுனால பத்ரம் தே என்று மங்களாசாசனம் பண்றான் இவர்களுக்கு. பத்ரம் தே பாணி கிருஹீஸ்வ பாணினா பதிவிரதா மகாபாகாச்சாயேவானுகதா சதா. இவள் மகாபாகியவதி அப்படின்னா உனக்கு மாலை போடும்படியான பாக்கியம் பண்ணினாளே என்று சொல்லி. ஏனால் அப்படி எப்படி இருந்தது அவனுடைய மனசு?
ஜனகன் ராமரை பார்த்தான். தன தனைய நொசகி கணுலார கணு ஜனகுடு தபமேமி ஜேசேனு தெளியே அப்படிங்கிறார் தியாகராஜ சுவாமிகள். தன்னுடைய பெண்ணை கொடுத்து கண்ணார கண்டானாம் ராமரை. பத்ரந்தே பாணி கிரண்ஹீஸ்வ பாணினான். கல்யாண ராமனாக பார்க்கிறார் சபையில. உடனே லட்சுமணாதிச்ச பத்ரந்தே என்னார். லட்சுமணன் அடுத்த கல்யாண மண்டபத்துல வரிசையா தான் கல்யாணம் நடக்கிறது, அந்த அடுத்த படின்னு சொல்லுவா. அவன் நிற்கிறானா. அண்ணா கல்யாணத்தை அன்னைக்கு பார்த்து நம்ம கல்யாணத்தை வச்சுட்டாளே, மாப்பிள்ளை தோழனா அண்ணாவோட சுத்தலையே, வேற வச்சினால் என்ன எப்போ அந்த சபைக்கு கூப்பிட போறான்னு காத்து நிற்கிறானாம் லட்சுமணன். ஊர்மிளைங்கிற பொண்ணை கூட அங்க நிறுத்திவிட்டா அந்த பொண்ணு நிக்கிறதா எங்க? அப்பாவும் இங்க வந்து லேஸ்ல வரமாட்டேங்கிறார். இயம் சீதா மம சுதா சகதர்ம சரிதவேன்னு பார்த்தேன்னு பார்த்தேன்னு நிற்கிறார். அங்க வரணும்னு சொன்னதும் உடனே இப்படி திரும்பினார். லட்சுமணாகச்சே அப்படின்னார். இந்த மண்டபத்துக்கு வந்துடுன்னுட்டார். வந்துட்டு லட்சுமணன் ஓடி வந்தா, ஊர்மிளையை ஓடி வந்தால் இரண்டு பேருக்கும் கன்னிகாதானம் பண்ணி கொடுத்துட்டார், பாணிகிரகணம் பண்ணி வச்சுட்டார். அடுத்தது அப்ப அப்படியே சொல்றார், ஹே பரதா மாண்டவியனுடைய கரத்தை பற்றிக்கோ, ஹே சத்ருகுணா சுதகீர்த்தினுடைய கரத்தை பற்றிக்கோ. ஆக ஒரு சான் கூட இந்த ராம சன்னிதானத்திலேருந்து அவரால் நகர முடியல, பொண்ணை கொடுத்துட்டு பார்த்துட்டே நிற்கிறார். தேவர்கள்லாம் புஷ்ப வருஷம் செய்ய, அஷ்டாவச வாத்தியங்கள் முழக்க, வசிஷ்டாதி பிரம்மர்ஷிகள்லாம் வேத கோஷம்.
மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே.